வணக்கம். தெலுங்கானா மாநிலத்தில் நகர்ப்பகுதிகளுக்கான உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் நேற்றைக்கு வெளியாயிருக்கிறது. ஸோ இந்த தேர்தல் இந்த மாதம் 11ஆம் தேதி நடந்திருந்தது. நேற்றைக்கு வாக்கு எண்ணிக்கை முடிந்து நேற்றைக்கு இரவுல தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. ஸோ இந்த தேர்தல் பேலட் பேப்பர் வழியாக நடந்திருக்கிறது. ஸோ 116 முனிசிபாலிட்டிஸ், 7 முனிசிபல் கார்பரேஷன் இந்த இடங்களுக்கான தேர்தல் தான் நடந்திருக்குது. ஸோ தெலுங்கானாவை பொறுத்த மட்டும் congress, brs, bjp, AIMIM, கம்யூனிஸ்டுகள் இவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. மேஜரான ரோல் பிளே பண்ணக்கூடிய கட்சிகள்னு பார்த்தோம்னா brs and congress, bjp ஒரு சின்ன ரோல் பிளே பண்றாங்க. ஸோ யார் எத்தனை இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மொத்த வார்டை பொறுத்த மட்டும் 2581 வார்டுல congress 1347 இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. brs 716 இடத்துலையும், bjp 261 இடத்துலையும், மற்றவர்கள் 257 இடங்களையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. டிவிஷனை பார்த்தோம் அப்படின்னா 414 இடத்துல congress 191 இடத்துலையும், brs 63 இடத்துலையும், bjp 76 இடத்துலையும், மற்றவர்கள் 83 இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. முனிசிபாலிட்டிஸ் 116 இடத்துல congress 70 இடத்துலையும், brs 13 இடத்துலையும், தொங்கு முனிசிபாலிட்டி 33 இடங்களையும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. கார்பரேஷனை பொறுத்த மட்டும் 7 மாநகராட்சிகள், இதுல congress 4 இடத்துலையும், bjp ஒரு இடத்துலையும், தொங்கு மாநகராட்சி 2 இடத்துலையும் இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு தெலுங்கானா மாநிலத்துல நகர்ப்பகுதிகளில் நடந்த தேர்தல் முடிவுகள். பெருவாரியான இடங்கள்ல congress ஜெயிச்சிருக்கிறாங்க. பிஆர்எஸும் பிஜேபியும் சில இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸுக்கு இது ஒரு பெரிய வெற்றியா பார்க்கப்படுகிறது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.